ஹை கைஸ், நேற்று நடக்க அந்த இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்குமான நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் கடைசி நேரத்தில் இந்த மேட்ச் நடக்க முடியாமல் போச்சு. எதற்காக அப்படின்னா, அந்த மேட்ச் நடக்கிற அந்த பகுதி முழுக்க அதிகமான பனிமூட்டம். இதனால வீரர்களால் சரியாக பார்க்க முடியல. இந்த நேரத்தில் மேட்ச் நடத்தினா வீரர்களால் சரியாக கவனம் செலுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை பார்க்க வந்த பார்வையாளர்களும் மேட்சை பார்க்க முடியாது. அப்படின்னால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஏழு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மேட்ச் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேர தாமதம் ஏற்பட்டுச்சு. போக போக இந்த மேட்ச் அப்படியே நடத்திடுவாங்க அப்படின்னு எல்லாருமே ஆசையாக எதிர்பார்த்து காத்திருந்தோம். கடைசி வரைக்குமே இந்த மேட்ச் நடக்கா நடக்கிற மாதிரி வந்து வந்து லாஸ்ட்ல இந்த மேட்ச் நடக்க முடியாது அப்படின்னு மேட்சை டோட்டலாக ரத்து பண்ணியிருக்காங்க, அபார்ட் பண்ணிட்டாங்க. அதனால இந்த மேட்ச் யாருக்குமே எந்த ஒரு வெற்றி தோல்வியும் ஏற்படுத்தலை. ஆக மொத்தத்தில் ஏற்கனவே இந்தியா ரெண்டு மேட்சும் தென்னாப்பிரிக்கா ஒரு மேட்சும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் இந்தியாவுக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்த மேட்ச் கடைசியில் யாருக்குமே சாதகமாக இல்லாமல் மேட்ச் கேன்சல் ஆனதுனால இப்போ நான் விளையாண்டு முடிஞ்ச நான் மூணு மேட்ச்லையும் இந்த ஒரு மேட்ச் சேர்த்து நாலு மேட்ச்ல மொத்தம் மூணு ரிசல்ட் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியா ரெண்டும் தென்னாப்பிரிக்கா ஒன்றுன்னு இருக்கு. ஸோ நாளைக்கு அஞ்சாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. இந்த அஞ்சாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியா தான் வின்னர். ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா அந்த மாதிரி ஜெயிச்சிட்டாங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல யாருமே வெற்றி தோல்வி கிடையாது அப்படின்னு இந்த தொடர் சமப்படுத்தப்படும். ஆனா இதை சமன்படுத்தக்கூடாது. வரக்கூடிய டி டுவெண்ட்டி சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு முன்னாடி இந்தியா விளையாடக்கூடிய முக்கியமான மேட்ச். ஸோ இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மண்ணுல இந்தியா மட்டும் இந்த மேட்ச் ஜெயிச்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாம டி டுவெண்ட்டி விளையாடுறது வேஸ்ட்டு, அதனால கண்டிப்பா நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு தென்னாப்பிரிக்காவும் பயங்கரமா இதுக்காக பயிற்சிலாம் எடுத்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா தென்னாப்பிரிக்கா பயிற்சியாளர்கள் எல்லாருமே இந்தியாவை எப்படியாவது எதிர்கொள்றது, இந்தியாவுடைய பவுலிங் தான் தென்னாப்பிரிக்காவுக்கு கொஞ்சம் கடும் சவாலா இருக்கு, அந்த பவுலிங்கை எப்படி எதிர்கொள்ளலாம், எப்படி எதிர்கொண்டா இந்தியாவை அடிச்சு வீழ்த்த முடியும் அப்படின்னு பயிற்சியாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய வீரர்களுக்கு கடுமையான பயிற்சிகளையும் அளிச்சிட்டு இருக்காங்க. அதனால நடக்க போற நாளைய மேட்ச் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் படும் சவாலான மேட்சா இருக்க போது. தென்னாப்பிரிக்கா ஜெயிச்சிடணும் அப்படின்னு அவங்க முழு பலத்தோட இந்த மேட்ச்ல மோதுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட தென்னாப்பிரிக்காவை எப்படியாவது வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு இந்தியாவும் முழு பலத்தோடு செயல்பட போறாங்க. இந்தியாவுடைய பிளேயிங் லெவலில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறதில்லை அப்படின்னு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் நடந்ததுல எப்படி ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் இந்த மேட்சை கலந்துட்டாலோ சேம் அதே ரெண்டு பேர் தான் இந்த மேட்ச் இருக்க போறாங்களாம். ஆல்ரெடி ஓய்வு கொடுக்கப்பட்ட பும்ராவும் சரி அக்ஷர் பட்டேலும் சரி அவங்க ரெண்டு பேரும் இந்த மேட்ச்ல வரப்போறது இல்லை அப்படின்னு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு.
அதனால இந்தியா மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல எப்படி பலம் வாய்ந்த ஒரு அணியா தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து நின்று வீழ்த்தினாங்களோ அதே மாதிரி நாளைக்கு நடக்க போற டி டுவெண்ட்டி மேட்ச்லயும் தென்னாப்பிரிக்காவை இந்தியா முழு பலத்தோடு செயல்பட்டு அவங்கள வீழ்த்தும். அதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இனி இந்தியா டி டுவெண்ட்டி மேட்ச்ல பலம் வாய்ந்த ஒரு அணி, டாமினேட் பண்ண முடியாத ஒரு அணியா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு கௌதம் கம்பீர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. எது எப்படியோ இந்திய பிளேயர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நாளைக்கு நடக்க போற டி டுவெண்ட்டி மேட்ச்ல தென்னாப்பிரிக்கா வீழ்த்தி இந்தியா பலம் வாய்ந்த அணி தான் அப்படின்னு நிரூபிச்சாங்கன்னா உண்மையிலேயே இந்த டி டுவெண்ட்டி மேட்ச் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மேட்சா அமையும். ஸோ உண்மையிலேயே நாளைக்கு நடக்க போற டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? இந்தியாவுக்கு தென்னாப்பிரிக்கா கடும் சவாலா இருப்பாங்களா, இல்ல தென்னாப்பிரிக்காவுக்கு இந்தியா கடும் சவாலா இருக்க போதா? யார் ஜெயிக்க போறாங்க, என்ன நடக்க போகுது, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.